வணக்கம். முனைவர் ப. மணிகண்டன், தமிழ்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் SNS Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான பாடப்பகுதியில் அமைந்துள்ள பழந்தமிழர்களின் அணிகலன்களை பற்றிய தகவல்களை காண்போம். பழங்காலத்து அணிகலன்கள். தமிழர் அழகியலில் அணிகலன்களுக்கு அல்லது நகைகளுக்கு முக்கிய இடமுண்டு. பண்டைய காலம் தொட்டு நகைகளை ஆக்குவதும் அணிவதும் தமிழர் பண்பாட்டில் ஓர் முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. பொன்னாலும் நவமணிகளாலும், அதாவது வைரம், மரகதம், மாணிக்கம், புஷ்பரகம், வைடூரியம், நீலம், கோமேதகம், முத்து, பவளம் ஆகியவற்றாலான அணிகலன்களையே தமிழருள் மதிப்பு பெற்றவையாக இருந்தன. அம்மதிப்பு பணமதிப்பு, அதாவது பொருள் மதிப்பு அல்லது மனமதிப்பு என இரண்டாக பிரித்தனர். இத்தகைய தமிழர்களால் ஆக்கப்பட்ட அணிகலன்களை தமிழர் அணிகலன்கள் என குறிக்கலாம். பொருளாதார ரீதியிலும் தமிழர் தமது சேமிப்பை பொன் நகைகளாக மாற்றி வைத்தனர். நீண்ட காலமாக பொன் பணத்திற்கு ஈடாக இருந்தும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இன்று அமெரிக்க டாலரின் ஒழுங்குடைமை இருப்பதால் இந்த செயல்பாடு அல்லது வழக்கம் சேமிப்பை தகுந்த வகையில் முதலீடு செய்து வருவாய் ஈட்ட தடையாக இருப்பதாகவும் பொருளியல் அறிஞர்கள் சிலர் கருதுகின்றனர். தமிழர் அணிகலன்களானது ஐரோப்பியர் வருகைக்கு முன்பு தமிழ் ஆண்களும் பெண்களும் அரையில் மட்டுமே ஆடையுடுத்தி அரைக்கு மேல் வெற்றுடம்பாக இருந்தார்கள். உடம்பில் சட்டை அணிவதை அவநாகரிகமாக அக்காலத்தவர் கருதினார்கள். அரசர்களிடம் ஊழியம் செய்தவர்களே சட்டைகள் அணிந்திருந்தனர். உடைமைக்கு பதிலாக ஆண்களும் பெண்களும் பல நகைகளால் தங்களை அலங்காரம் செய்து கொண்டனர். நகைகளை பல்வேறு வகைகளில் வகைப்படுத்துவர். அதாவது தலை அணிகலன்கள், காதணி, கழுத்தணிகலன்கள், இடையணி, கையணிகலன்கள், வீரகழல் அணிகலன்கள், கடகங்கள், காலணிகள் என இதனை வகைப்படுத்தவர். தமிழர்கள் அணிந்து வந்த அணிகலன்களின் பெயர்களை பட்டியலிட்டு காணலாம். தலையணி, தலையில் அணிவது, அதனை பல்வேறு வகையில் கூறுகின்றனர். தாழம்பூ, தாமரைப்பூ, செருக்குப்பூ, சாமந்திப்பூ, அடுக்குமல்லி, இலை, அரசிலை, ராக்குடி, இலம்பகம், கடிகை, கண்ணரசம், குச்சம், குஞ்சம், கொண்டை திருகு, கோதை, சடாங்கம், சடைநாகம், சடைத்திருகு, சந்திரப்பிரபை, சரம், சுடிகை, சுட்டி, சுரிதம், சூடிகை, சூடாமணி, சூடை, சூட்டு, சூரிப்பிரபை, சூழி, சூளாமணி, சேகரம், செருங்குருப்பூ, தெய்வ உத்தி, தலைப்பட்டம், பதுமம், பிறை, புல்லகம், பூரப்பாலை, புலம்பூந்தும்பை, பொற்பூ, பொற்றாமரை, பொன்வாகை, பொன்னரிமாலை, மாராட்டம், முகசரம், முஞ்சம், வயந்தகம், வலம்புரி, திருகுப்பூ என தலையணிகளை வகைப்படுத்துகின்றனர். அதே போல காதுக்கு அணியக்கூடிய அணிகலன்களை தோடு, கொப்பு, ஓலை, குழை, இலை, குவளை, கொந்தி ஓலை, கண்ணப்பூ, முருகு, விசிறி முருகு, சின்னப்பூ, வல்லிகை, செவிப்பூ, மடல், டோலாக்கு, தண்டட்டி என்று பல்வேறு வகைகளில் காதணிகளை வகைப்படுத்துகின்றனர். அடுத்ததாக கழுத்தணி, கொத்து, கொடி, தாலிக்கொடி, கொத்தமல்லி மாலை, மிளகு மாலை, நெல்லிக்காய் மாலை, மருதங்காய் மாலை, கடுமணி மாலை, மாதுளங்காய் மாலை, கரைப்பூ அட்டிகை, அரும்புச்சரம், மலர்ச்சரம், கண்டசரம், கண்டமாலை, கோதை மாலை, கோவை, பவளத்தாலி என அதனை வகைப்படுத்துவர். அடுத்ததாக புய அணிகலன்களாக கொந்திக்காயை கூறுகின்றனர். கை அணிகலன்களாக காப்பு, கொந்திக்காய்ப்பூ, கொலுசு என வகைப்படுத்தினர். அடுத்ததாக கைவிரல் அணிகலன்கள் சிவந்திப்பூ, மோதிரம், அரும்பு, வட்டப்பூ என வகைப்படுத்தினர். காலில் அணியக்கூடிய அணிகலன்களாக மாம்பிஞ்சு கொலுசு, அத்திக்காய் கொலுசு, ஆலங்காய் கொலுசு போன்றவற்றை அணிந்தனர். கால்விரல் அணிகலன்களில் கான் மோதிரம், காலாளி, தாள், செறி, நல்லணி, பாம்பாளி, பில்லணை, பீலி, மூஞ்சி, மெட்டி போன்றவற்றை கூறுகின்றனர். இதில் ஆண்கள் அணியக்கூடிய அணிகலன்களாக வீரக்கழல், வீரக்கண்டை, சதங்கை, அரையணி, அரைஞான், பவளவடம், தொடி, கங்கணம், வீரவளை, கடகம், மோதிரம், கொலுசு, காப்பு, பதக்கம், வகுவளையம், கழுத்தணி, வண்ணச்சரம், முத்துவடம், கடுக்கன், குண்டலம் என ஆண்களுக்காக சொன்னேன். நகைகளை பட்டியலிட்டார் பழங்காலத்து தமிழர். நெற்றிப்பட்டம், சடைநாகம், மூக்குத்தி, தோடு, கடுக்கன், தொங்கட்டான், சங்கிலி, அட்டியல், தாலி, பாம்படம், பதக்கம், காப்பு, வளையல், மோதிரம், ஒட்டியாணம், வளை, சதங்கை, காற்சங்கிலி, சிலம்பு, மெட்டி என வகைப்படுத்தினர். அப்பப்பா, தமிழர் அணிந்த அணிகலன்களின் வகைகளை கூற நாளும் போதாது என்பதற்காக தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக பல்வேறு அணிகலன்களை அணிந்து வந்ததை இதன் மூலம் காண முடிந்தது. நன்றி, வணக்கம்.